மதுரையின் மன்னன் உக்ரசேனன். அவருக்கு கம்சன் என்ற மகன், தேவகி என்ற மகள். கம்சன் ரொம்ப கொடூரன். தன் பிடிவாதத்துக்காக தந்தையையே சிம்மாசனத்திலிருந்து இறக்கி தானே மதுரையின் அரசனாகிவிட்டான். அவன் கடுமையான, இரக்கமில்லாத, குரூரமானவன். மதுரையில் யாரும் அவனோட கொடுமை, பொல்லாத தனத்தை பார்த்து பயந்து வாழ்ந்தார்கள். ஆனா ஒருத்திய மட்டும் கம்சன் ரொம்ப நேசிப்பான், மரியாதை செய்யும். அது அவன் சகோதரி தேவகி. தேவகிக்கு யாதவ குலத்து தலைவன் வாசுதேவன் கல்யாணம் நிச்சயமாயிருந்தது.
நீ போன பிறகு இந்த அரண்மனை வெறிச்சோடிய மாதிரி இருக்கும் தேவகி.
கல்யாணம் ரொம்பவே சலசலப்பாக நடந்தது.
ஏன் தெரியல, தேவகி புறப்பட்டப்ப என் மனசு கலங்குது. அவளை மாமியார் வீட்டுக்கு நான் தானே கொண்டு போய் விட்டு வர்றேன்.
கல்யாணத்துக்கு பிறகு கம்சன் தன் செல்லச் சகோதரி தேவகியையும் மைத்துனர் வாசுதேவனையும் அவள் மாமியார் வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். அவர்கள் பாதையில் போகும்போது திடீர்னு ஆகாசத்திலிருந்து ஓசை வந்தது.
ஏ குரூர கம்சா, இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கே, எச்சரிக்கையா இரு. நீ ரொம்ப ரொம்ப நேசிக்கும் அந்த தங்க கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் எட்டாவது குழந்தை தான் உயிரை எடுக்கும்.
அவளுக்கு எட்டாவது பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவளை கொஞ்சிட்டு விடுவேன்.
ஆகாசவாணி கேட்ட கம்சன் தங்க தேவகியை கொல்ல முன்னேறினான்.
அவளுக்கு எட்டாவது பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவளை கொஞ்சிட்டு விடுவேன்.
கம்சா, நீ செய்ய போற பாவம் என்னன்னு உனக்கு தெரியல. வான் செல்ல தங்கைய அவ கல்யாண நாள் இட்செல்ஃப் வந்து கொல்றது அநியாயம், பெரிய பாவம். நீ தேவகியை விட்டுட்டா நமக்கு பிறக்கும் ஒவ்வொரு பிள்ளையையும் நானே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு உனக்கு சத்தியமா சொல்றேன். என்னை நம்பு.
சரி, தேவகியை விட்டுறேன். ஆனா நீ சொன்ன வாக்கு நிறைவேறுன்னு நான் உறுதி பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் அவன் தன் படையினருக்கு மதுரா திரும்ப சொன்னான். மதுரா வந்ததும் வாசுதேவனையும் தேவகியையும் சிறையில் அடைச்சான். தேவகியின் முதல் பிள்ளை பிறந்ததும் வாக்குப்படி வாசுதேவன் அந்த குழந்தையை கொண்டு கம்சன் முன்னாடி வந்தான். குழந்தைய பார்த்தவுடனே கம்சன் மனசு உருகி நினைத்தான்.
இவனால என்ன தப்பு? எனக்கு ஆபத்து எட்டாவது பிள்ளையில தான்.
கம்சன் மனசு மாறி அவன் சொன்னான்,
உங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு போங்க.
இது விதிக்கே சரியில்லை. கம்சன் மனசு இப்படி மியக்குனா அப்போ பகவான் அவதாரம் எப்படி தரப்போகிறார்கள்?
நாரதர் கம்சனை சந்திக்க வருகிறார்கள். ஒரு கையில தாமரை பூ பிடிச்சிருந்த அவர் அந்த பூவை கம்சனுக்கு கொடுத்து சொல்லினார்.
கம்சா, இந்த பூவிலே முதல் இதழ் எது? எட்டாவது இதழ் எது?
இதுல எல்லா இதழும் முதல் தான், எல்லா இதழும் எட்டாவது தான்.
அப்படியென்றால் அந்த ஆகாசவாணி எப்படி பிள்ளையை கணக்கிட்டிருக்கும் என்று உனக்கு எப்படி தெரியும்? இந்த தாமரையைப் போல முதல் பிள்ளைதான் எட்டாவது பிள்ளை ஆகாமல் இருக்குமா?
இப்போ கம்சன் பயந்து நேரே சிறைக்கு போறான்.
தேவகி, பிள்ளைய என்கிட்ட கொடு.
கம்சன் தேவகியிடமிருந்து பிள்ளையை பறித்து காலை பிடித்துக்கிட்டு தரையில் அடித்தான். அந்த நொடியிலேயே குழந்தை உயிரிழந்தது. அதுக்கப்புறம் அவன் ஏழு குழந்தைகளையும் இதே மாதிரி கொன்றான். காலம் கடந்து தேவகி எட்டாவது முறையும் கர்ப்பம் தரித்தாள்.
என் வரப்போகும் பிள்ளையும் கொல்லப்படுவானா?
ஓ பகவான் விஷ்ணுவே, ஏதாவது அதிசயம் பண்ணுங்க பிரபு. அந்த கொடூர கம்சனிடமிருந்து எங்க பையனை காப்பாத்துங்க.
சாவன் மாத அஷ்டமி நாள் மதுராவில் பயங்கர புயல் எழுந்தது. முழு வெள்ளமாய் மழை பொழிந்தது. வானம் கருமேகத்தால் மூடிப்போயிருந்தது. தேவகி எட்டாவது குழந்தையுடன் கர்ப்பமாக இருந்தாள். திடீர்னு பகவான் விஷ்ணு அவள் முன் தோன்றி சொன்னார்.
கேள் வாசுதேவா, உன் விருப்பம் நிறைவேறுது. நான் உன் பிள்ளையாக பிறக்கப் போகிறேன். வாசுதேவா, இந்த குழந்தையை கோகுல்லே கொண்டு போய் நந்தன் வீட்டில் பிறந்த பெண் குழந்தையோட மாற்று.
அவ்வாறு சொல்லி பகவான் விஷ்ணு மறைந்தார். நள்ளிரவில் தேவகிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
தேவகி பாரு, சங்கிலிகள் திறந்து போயிருக்கு. இது ஒரு அதிசயம். தேவகி சீக்கிரம் அப்பமே பிள்ளை அது என்கிட்ட கொடு. நம்ம நண்பனை நந்தன் வீடு கோகுல்லே கொண்டு போயிடுறேன்.
வாசுதேவன் புறப்படத் தயாரானவுடன் சிறைவாசல்கள் தானாகவே திறந்தன. எல்லா காவலர்களும் ஆழ்ந்த நித்திரையில் விழுந்தார்கள். கவனமா பிள்ளையை கூடையில வைத்து வாசுதேவன் கோகுல் நோக்கி புறப்பட்டான். வாசுதேவனின் பின்புறம் வைகுண்டத்தில் பகவான் விஷ்ணுவின் தலையணை அருகில் இருப்பவன் சேஷநாகன் வந்தான். அவன் தன் பாம்பு தலையை விரித்து வாசுதேவன் தலையில் தூக்கியிருந்த குழந்தை கூடை மேல் பரப்பினான். சில நேரத்திலேயே வாசுதேவன் யமுனை நதிக்கரையை அடைந்தான். ஆச்சரியமா யமுனை நதி அவர்களுக்கு வழி தந்தது. வாசுதேவன் கோகுல் வந்தான். அங்கே நந்தகோபாலனின் மனைவி யசோதா இப்போதுதான் ஒரு பெண் குழந்தையை பெற்றிருந்தாள். வாசுதேவன் கிருஷ்ணனை அந்த பெண் குழந்தையின் தொட்டிலில் வைத்து அந்த சிறுமியை மெதுவாக எடுத்துக்கொண்டு மீண்டும் சிறைக்கு திரும்பினான். அவன் திரும்பியவுடனே சிறைவாசல்கள் மூடப்பட்டன. காவலர்கள் விழித்துக் கொள்ள குழந்தையின் அழுகை ஒலி அவர்களின் காதில் விழுந்தது. குழந்தை அழுகிற சத்தம் கேட்க காவலர்கள் உடனே அந்த செய்தியை ராஜா கம்சனிடம் சொன்னார்கள். கம்சன் உடனே சிறைக்கு தேவகியிடமே வந்தான்.
தேவகி, பிள்ளைய என்கிட்ட கொடு.
இது ஒரு பெண் குழந்தைதான். அவளால் உன்னைப் போல ஒரு பெரிய வீரனுக்கு என்ன ஆபத்து வரும்? விட்டுடு அண்ணா.
ஆனா கம்சன் அவர்களின் எந்த வேண்டுகோளையும் கேட்க ரெடி இல்ல. அவன் அந்த சிறுமியை கையில் எடுத்தவுடனே அவள் கையிலிருந்து வழுந்து ஆகாயத்துக்கு பறந்தாள். அவள் துர்காதேவியாக மாறினாள்.
ஏ ஓய் பொல்லாத கம்சா, ஒரு நிற்பாவி குழந்தைய கொல்வதில்தான் உன் வீரம் இருக்குன்னு நினைக்கிறியா? உன்னை அழிக்கப் போவது கோகுல்ல பாதுகாப்பாக இருக்கு. நேரம் வந்ததும் அவன் உன்னை தேடி உன் எல்லா பாவங்களுக்கும் தண்டனை கொடுப்பான்.
அவ்வாறு சொல்லி துர்காதேவியே மறைந்தார். அம்மன் வார்த்தைகள் கேட்ட கம்சன் பயந்து போனான். இவ்விதமா பகவான் கிருஷ்ணன் பிறந்தார். வாசுதேவனும் தேவகியும் மகிழ்ச்சியடைந்தார்கள்.